Welcome back to our channel Rubi with
Riva.
நல்லா மழை பெய்யுதுங்க. ரொம்ப நாள் கழிச்சு எல்லாம் இல்லை, 1 வீக் விட்டு திரும்ப இன்னைக்கு தான் மழை. சனிக்கிழமை மழை, அதுவும் தொடர்ந்து இல்லாமல் விட்டு விட்டு மழை வருது. ஸோ இந்த மழைக்கு நம்ம மசாலா பொரி சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ நம்ம கடையில இருந்து பொரி கூட வாங்கிட்டு வந்துட்டோம். போய் மசாலா பொரி செய்யலாமா? வாங்க போகலாம். போகலாமா? அப்போ எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாமா?
போகலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் கொஞ்சமாக வெங்காயம், கேரட்,
நெக்ஸ்ட் தக்காளி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து
கொத்தமல்லி.
நெக்ஸ்ட் வந்து கொத்தமல்லி பவுலில் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து
கொஞ்சமாக உப்பு.
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
Red chilli powder.
Next வந்து மஞ்சள் தூள். நெக்ஸ்ட் வந்து பொரியல் போட்டுக்கலாம்.
பொரி.
பொரி.
2 கப் பொரி போட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இன்னொரு கப்பு நம்ம பொரி சேர்த்துக்கலாம். மொத்தம் 3 கப் பொரி.
ஓகே.
லைட்டாக கொஞ்சம் எண்ணெய்.
என்ன?
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரீவா பண்ணிட்டு இருக்கா. மசாலா பொரி ரெடி. அதுவும் மழைக்கு அதுமா காரசாரமாக சாப்பிட்லாம். ஈவினிங் டைமில் வந்து ஒரு 6:30 7 o'clock அப்படி வந்து டெய்லி வந்து பூஜை பண்ணிடுவாங்க. இது வந்து வழக்கமாக டெய்லி பண்ணுறது தான். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து நான் ஒரு இன்ஸ்டா வீடியோவில் பார்த்தேன், sabudana vadai எப்படி செய்யலாம் அப்படின்னு போய் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, ரீவாக்கு தெரியக்கூடாது. நம்ம போனால் அவள் சைலண்ட்டாக ஆகிடுவா. சரி வாங்க, அவள் என்ன பண்ணுறா அப்படின்னு போய் பார்க்கலாமா? பார்த்துட்டு கிட்ட வந்துட்டா. இங்கே ஒரு பொம்மையும் அங்கே ஒரு பொம்மையும் வச்சுட்டா பார்க்கறதுக்கு இருக்கா.
இதுக்கு மேலே எடுத்தேன்னா எனக்கு காப்பி ரைட் வந்துடும். ஸோ நம்ம வந்து வடை, sabudana vadai எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாமா? sabudana vadai பண்ணுறதுக்கு ஜவ்வரிசியை வந்து நான் காலையிலேயே ஊற வச்சுருக்கேங்க. கிட்டத்தட்ட 6 ஹவர்ஸ்க்கு மேலே ஊற வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வேக வச்சு மசிச்ச உருளைக்கிழங்கு, இதுக்கப்புறம் வந்து பீனட்டு, கடலை வந்து வறுத்து மிக்சியில் போட்டு தூள் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. இதுதான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஜவ்வரிசி போட்டுக்கலாம். இது வந்து நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கணும், தண்ணி இல்லாமல். வெங்காயம், பச்சை மிளகா, வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு ஒரு 3 உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு சேர்த்துருக்கேன். கடலை வறுத்து அரைச்சி போட்டிருக்கேன். அளவு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், பெருங்காயம் தூள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பீனட்டு கூட சேர்த்துக்கலாம். ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பண்ணி வச்சுட்டா நமக்கு வந்து எண்ணெய் சூடானதுமே அப்படியே தட்டி போடுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். உருண்டையாக பண்ணி வச்சுருக்கோங்க. எண்ணெய் காயும் போது அப்படியே ஒன்று ஒன்றா தட்டி போட்டால் நம்மளோட sabudana vadai ready. அதாவது ஜவ்வரிசி வடை ரெடி. ஜவ்வரிசி வடை ரெடி. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. ஒன்று ஒன்றா இந்த மாதிரி தட்டி போட போகிறேன். அப்படியே ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது செட் ஆகிடுங்க. நீங்கள் உடனே திருப்பி போட்டால் அது வந்து தனித்தனியாக வந்துடும். இது பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி இருக்கா, நல்லா வந்திருக்கு. இது உடனே திருப்புறதுனால கொஞ்சம் வெளியே வந்துடுச்சு. இன்னும் உங்களுக்கு ரொம்ப தனித்தனியாக வருது, எப்படி ஒரு 2 நிமிஷம் இருந்தோம் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதில் உருளைக்கிழங்க மசிச்சு போடலாம், இல்லைன்னா பீனட்டை சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டேங்க sabudana vadai, அதாவது ஜவ்வரிசி வடை. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பண்ணும்போதே ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு வேளை எப்படி வருமோ அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு, பரவாயில்ல.
நைட்டு டின்னருக்கு வந்து ஜவ்வா ரொட்டி பண்ணிவிட்டு கடாய் பன்னீர் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணேங்க. ஸோ அதே மாதிரி அந்த மாவை வந்து நான் சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரியே பிசைஞ்சிட்டேன். அது பார்த்தா உதிரி உதிரியாக வந்துச்சு. அதுக்கப்புறம் வீடியோ பார்த்தேன்னா, வீடியோ பார்த்துட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி காய வச்சு அதில் மாவை கொட்டி கலக்கி கொஞ்சம் கெட்டியான உடனே ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் நல்லாயிருக்கும். இடியப்பத்துக்கு மாவு பிசைகிறோம்ல, தண்ணி ஊற்றி அதில் மாவு மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த மாதிரியும் பண்ணேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மாவு போட்டு சப்பாத்தி திரட்டுனாங்க. சப்பாத்தி வரவே இல்லை. சரி வேற என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இடியப்பம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுலேயே இடியப்பம் புழிஞ்சு ஒரு பக்கம் வேக வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து சாப்பிட மாட்டாங்க இடியப்பம். ஸோ அதனால வந்து நம்ம அவங்களுக்கு மட்டும் சப்பாத்தி பண்ணிடலாம் அப்படின்னு அதுக்கப்புறமா சப்பாத்தி மாவு பிசைஞ்சு இப்போதான் சப்பாத்தி சுட்டுட்டு இருக்கேன். எப்படியோ இன்னும் வரல. நேற்று வந்து லேட்டாக தான் வந்தாங்க, ஒரு 8 o'clock 8:15 ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி இன்றைக்கும் லேட்டாக வரணும் லேட்டாக வரணும் அப்படியே நினச்சிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணிட்டு இருக்கேன். புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு அது ட்ரை பண்ணேன். அது வந்து கொஞ்சம் வெயிட் லாஸ்க்கு நல்லது, கொஞ்சம் ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லி தான் அது பண்ணிட்டு இருந்தேன். கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. எனக்கா என்ன பண்ணுறதுனே தெரியல. டைம் வேறு ஆயிடுச்சா, திடீர்னு திடீர்னு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அதுக்கப்புறம் சீக்கிரம் சீக்கிரமாக ஒரு ஒரு பக்கமாக பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு வேளை சப்பாத்தி மட்டும் பண்ணி முடிச்சுட்டா நம்மளோட டின்னர் ரெடி. ஒரு பக்கம் இருங்க காட்டுறேன்.
தெரியுதா? ஒரு பக்கம் சப்பாத்தி, இன்னொரு பக்கம் இடியப்பம். எனக்கு பண்ணிட்டு இருக்கேன். அவங்க சாப்பிட மாட்டாங்க, ரீவா சாப்பிட மாட்டா, அவங்க டேடியும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால எனக்கு மட்டும் வேஸ்ட் ஆகிடும்ல. ஸோ என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டு பண்ணோம். ஸோ வேஸ்ட் ஆகாமல் இருக்க நம்ம இடியப்பம் பண்ணி சாப்பிட்டோம். சாப்பிடல, இடியப்பம் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இடியப்பம் ரெடி ஆகிடும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஆயிருந்தால் மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். வேறு எப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.
நைட்டு டின்னருக்கு சப்பாத்தியும் கடாய் பன்னீரும் பண்ணிட்டேன்.
இதோ ஃபர்ஸ்ட்.
அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இடியப்பம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னல, சின்ன இது வந்து அச்சு இல்லையா இருந்துச்சு. சரி அதுலன்னா ரொம்ப மெலிசாக லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் முறுக்குக்கு பண்ணுற மாதிரியே பண்ணிட்டேன்.
நல்லா இருக்கா?
முறுக்குக்கு பண்ணுற மாதிரியே அப்படியே இடியப்பத்தையும் புழிஞ்சி வச்சுட்டேங்க. அதில் பண்ணால் இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும், நிறைய ஊற்றணும் சொல்லி நான் பெருசாகவே ஊற்றி வச்சுட்டேங்க. ஆனால் காம்பினேஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. கடாய் பன்னீருக்கும் இடியப்பத்துக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் அந்த ஜவ்வா ரொட்டி பண்ணும்போது தான் ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. வேறு எப்படி பண்ணால் நல்லா சப்பாத்தி பிசையலாம் அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.